Welcome to Sarasus Samayal. எல்லாரும் பொங்கல் பிஸியில் இருப்பீங்க. இதுக்கடையில் திருவாதிரை வேறு வருது. நான் திருவாதிரை நாள் நட்சத்திரம் எல்லாமே கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பொங்கல் வைக்க நல்ல நேரம், உகந்த நேரம், அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பேசலாங்க. இந்த வருஷம் ஜனவரி 14ஆம் தேதி தை மாதம் பிறக்குதுங்க. தை மாதம் 1ஆம் தேதி காலையில் 8 to 9 நல்ல நேரம், பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரங்க. அதை விட்டால் 12 to 1 ரொம்ப நல்ல நேரங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து பொங்கல் வச்சிருவாங்க. நான் எப்பயுமே வந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே பொங்கல் அடுப்பில் ஏற்றிடுவேங்க. 5 மணிக்கெல்லாம் அடுப்பில் ஏற்றி 6 மணிக்குள்ளே எல்லாம் பொங்கல்லாம் வச்சு முடிச்சு அதுக்கப்புறம் நல்ல நேரம் இருக்கும்போது சாமி கும்பிடுவோம். சமயத்தில் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே வச்சு அந்த 6 மணிக்கு விடியறதுக்கு முன்னாடியே கூட சாமி கும்பிடுறது உண்டு. அந்த மாதிரியும் செய்யலாம். நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கும்போது நம்ம வந்து நேரமே பார்க்க வேண்டியது இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு பொங்கல், திருவாதிரை பண்டிகை இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பூ மார்க்கெட்டில் போய் கரூரில் நான் பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அதாவது இந்த செவந்தி பூ தான் இப்போ சீசன் இல்லைங்களா, அதனால் அந்த செவந்தி பூ, அப்புறம் அந்த சாமந்தி பூ, இந்த செண்டு செண்டாக இருக்குமே அந்த சாமந்தி பூ நிறைய இருந்துச்சு. பன்னீர் பூ இருந்துச்சு, ரோஜா பூவும் நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்து முல்லைப்பூ, ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ இல்லவே இல்லை. முல்லைப்பூ, ஜாதிப்பூ இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் சும்மா குட்டியோண்டு சின்ன கூரே வந்து 100 200 சொன்னாங்க. அதனால் நான் வந்து இந்த செவந்தி பூ இதெல்லாம் கலர் கலராக வாங்கிக்கிட்டேன். ரோஜா பூ கொஞ்சம் வாங்கிக்கிட்டேங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இப்போவே வாங்கி வச்சுட்டா பொங்கல் வரைக்குமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டேங்க. எங்கள் ஊர் பூ மார்க்கெட்டை நீங்களும் பார்க்கலாம் வாங்க.
கரூரில் பூ மார்க்கெட் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குதுங்க. செவ்வந்தி பூ, ரோஸு, சம்மங்கி இது எல்லாமே வந்து நிறைய இருந்துச்சுங்க. அப்படியே கூட கூடையாக கொட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த முல்லைப்பூ, ஜாதிப்பூ, கனகாம்பரம் இதெல்லாம் வந்து கூர்லேயும் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த செவந்தி பூ வந்து இதுவே வந்து ரகம் வாரியாக பிரித்து வச்சுருந்தாங்க. நல்லா டார்க் கலரு, லைட் கலரு, அப்புறம் கலர் வேறு வேறு கலரு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. ரோஜா பூவுமே கலர் கலராக இருந்துச்சுங்க. அப்புறம் கனகாம்பரம், காக்கரட்டாம்பூ இதெல்லாம் கூட இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து செவந்தி பூ ஃபஸ்ட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவந்தி பூ, மஞ்சள் செவந்தி, அது இல்லாமல் 2 கலரில் எல்லாம் சேர்த்து கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டேங்க. அரளிப்பூ கூட அங்கே இருந்துச்சுங்க. பாருங்கள், பூ வாங்குறதுக்கு எவ்வளோ கூட்டம். அப்புறம் துளசி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கோழி கொண்ட பூ இருந்துச்சு. அப்புறம் இந்த சம்மங்கிலையும் நம்ம கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தோம். இந்த சம்பங்கி பூவை நம்ம வந்து பன்னீர் பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனால் இந்த பூலையும் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டோம். இது ஒரு 10 நாளைக்கு இருந்தால் கூட ஒன்றுமே ஆகாதுங்க. அப்புறம் இந்த மஞ்சள் செவ்வந்தியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ரோஜா பூ, செவ்வந்தி பூ இதெல்லாமே நிறைய இருந்துச்சு. அப்புறம் இந்த ரோஜா பூ வந்து நல்ல பட்ரோஸ் கலருங்க, அதில் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிட்டோம்.
அப்புறம் மாசி பச்சை இருந்துச்சு, இடையில வச்சு கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மாசி பச்சையும் வாங்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே வந்து செவ்வந்தியும் பாருங்கள், வெள்ளை செவ்வந்தி, லைட் கலரு, டார்க் கலரு, எல்லா கலருமே இந்த கடையிலையுமே இருந்துச்சு. இப்போ நம்ம மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்துட்டோங்க. வெளியிலையுமே அப்படியே பூ மலை மாதிரி குமிச்சு வச்சுருந்தாங்க. ரெண்டு பக்கமுமே கடை இருந்துச்சுங்க. எல்லா கலர்லேயுமே பூ வச்சுருந்தாங்க. ரோஜா பூலாம் பாருங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இங்கேயுமே வந்து நாங்கள் கொஞ்சம் ரோஸ் அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரோஸு, மாசி பச்சை இதெல்லாமே கொஞ்சம் வாங்கிக்கிட்டோங்க. நானும் எங்கள் சுந்தரியும் தான் போயிருந்தோம். அப்புறம் வெள்ளை செவ்வந்தி கொஞ்சம் வாங்கிக்கலாம், வெள்ளை கலர் உள்ளே நான் வாங்கலை, அதனால் வெள்ளை செவ்வந்தி கொஞ்சம் வாங்கினேங்க. நம்ம வீட்டில் விசேஷம், பண்டிகை நாட்கள் இந்த மாதிரி சமயத்தில் நம்ம பூ மார்க்கெட்லேயே போய் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு அதிகமாக கிடைக்குங்க. சாதாரணமாக கடைகளில் வாங்குறத விட பூ மார்க்கெட்டில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு வந்த பூ எல்லாத்தையும் பாருங்கள். எங்கள் வீட்டு கிச்சன் டாப்பில் வச்சு அழகு பார்த்தேன், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சம்பங்கி, செவ்வந்தி பூ இதெல்லாம் வச்சு கட்டும்போது அந்த பச்சை கலர் மாசி பச்சை இடையில வச்சு கட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா எடுப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க எல்லா கலர் பூ, ரோஜா பூ எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். இது பாருங்களேன், அப்படியே பஞ்சாக இருந்துச்சுங்க, அப்படியே கொத்தோடு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு 2-3 செண்டு இருந்தது.
பூனாவே வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பூ வந்து சாமிக்கு வச்சு அழகு பார்க்கறதுக்கும் பிடிக்கும், அதே சமயத்தில் எனக்கு தலைக்கு வச்சுக்கிறதுக்குமே பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் இந்த மாதிரி எல்லா பூவும் கலந்து வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் வெல்லம், இந்த வெல்லத்தை பற்றி நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். கரூரில் வந்து செங்குந்தபுரத்தில் குக்கு இயற்கை அங்காடியில் இருக்குங்க. சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி பிகினர்ஸ்க்காக பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய்யெல்லாம் சேர்த்து எப்படி நம்முடைய பாரம்பரியமான பொங்கல் குக்கரில் செய்கிறதுன்னு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. நான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் சர்க்கரை பொங்கல் பண்ணினேங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் சிம்பிளாக காவி கட்டி ஒரு கோலம் போட்டிருந்தேங்க. இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான அரிசி எடுத்து நான் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. 5020 அரிசிங்கிறனால நான் 1 மணி நேரம் ஊற வச்சேன். நீங்கள் பொன்னி அரிசியாக இருந்தால் அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். பாசிப்பருப்பு வந்து இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்தேன், 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் அதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது பாரம்பரியமான பொங்கல் அப்படிங்கிறதால பாசிப்பருப்பையும் நம்ம வறுத்து தான் சேர்க்குறோம். பாசிப்பருப்பை வாணலியில் சேர்த்து இளம் சிவப்பு, அதாவது லேசாக வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப செவக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ அதை வந்து நம்ம கழுவிட்டு அரிசியோடு சேர்த்துடலாம்.
நான் பாசி பருப்பையுமே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஊற வச்சுட்டு அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து இப்போ நான் அடுப்பில் ஏற்றியாச்சு. 5060 அரிசி போட்டால் ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி விடணுங்க. நான் வந்து பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டேன், 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கிட்டேன். ஏற்கனவே வந்து பாசிப்பருப்புலேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேங்க. மொத்தமாக 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் பாலுமா சேர்த்து கணக்கு வரும். இப்போ நான் வந்து ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா கரண்டியால் இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற வெல்லம் சேர்த்துடலாங்க. வெல்லம் வந்து எப்பயுமே ஒரு டம்ளர் அரிசி போட்டால் நம்ம 1.5 டம்ளர் வெல்லம் நான் எப்போயுமே சேர்ப்பேங்க. இன்றைக்கி 1/4 டம்ளர் வந்து பாசிப்பருப்பு சேர்த்ததால் 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டேங்க. நெய் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் இப்போ நம்ம நல்லா சிம்மில் போட்டுடலாங்க. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா அடுப்பை குறைச்சி போட்டுட்டேன். அந்த வெல்லம் அரிசி பருப்பு எல்லாமே ஒன்றா நல்லா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் ஏலக்காய் இன்றைக்கி தான் நுணுக்கினேன். அந்த மிக்சி ஜாரில் ஒட்டியிருக்கிறதே இதுக்கு போதுமானது. அதனால் கொஞ்சம் வெந்நீர் விட்டு நான் இந்த ஏலக்காய் தண்ணியே இதில் சேர்த்துறேங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு வாணலியில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி திராட்சை சேர்த்துட்டேங்க. இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா இதுலேயே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நம்ம ஜாஸ்தியாக செய்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் தனியாக கூட வறுத்து சேர்க்கலாங்க. இந்த தேங்காய் துருவலும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் சேர்த்தாதான் பொங்கல் மறுநாள் இருந்தால் கூட கெடாமல் இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கினா முந்திரி திராட்சை தேங்காய் துருவல் எல்லாமே இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது நான் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்க்குறேங்க. இந்த பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஸ்பூனில் ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் பொங்கல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட பாரம்பரியமான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி குக்கு இயற்கை அங்காடியில் வாங்கின ஆர்கானிக் வெல்லம் சேர்த்ததால் நான் வந்து வெள்ளை பாகு வைக்கலைங்க. நீங்கள் கல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெல்லத்தை நல்லா வெந்நீரில் கரைச்சிட்டு அரிசி பருப்பு வெந்ததுக்கப்புறம் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஆர்கானிக் வெல்லம் அப்படிங்கிறதால டைரெக்டாக வெல்லத்தையே சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா நெய் ஏலக்காய் மணத்தோட நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொங்கல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு கிளம்புனேங்க. வாங்கிட்டு வந்த பூவில் இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி எடுத்துகிட்டு தான் போனேன். பாருங்கள், இது எல்லாமே வச்சு கட்டினோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் பொங்கல் செஞ்சு ப்ரெசன்ட் பண்ணோன்னே அம்மா பொங்கல் சாப்பிட்லாமா ரெடி பண்ணிட்டீங்களான்னு எங்கள் பொண்ணு வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி இந்த மாதிரி கோவிலுக்கு வந்துட்டேங்க. மோகனூரில் இருக்க காளியம்மன் கோயில் தான் ஃபஸ்ட்டு போனோம். அதுக்கடுத்து நவிலடியான் கோயிலுங்க, நவிலடி பெரியசாமி கோவில் இது. அடுத்ததான் இந்த கோயிலுக்கும் வந்துட்டோம். மார்கழி மாதம் கடைசி வரைக்கும் போகாமையே விட்டாச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி கிளம்பி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்தோங்க. இந்த சுற்று பிரகாரத்தில் இருக்கிறது தான் நாவல் மரங்க. இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் வந்து அந்த Kolapodi கடை உங்களுக்கு போன வருஷமே நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். அங்கே ரொம்ப நல்லா இருக்குங்க கலர் பொடியெல்லாம். காளியம்மன் கோயிலேருந்து நவிலடியான் கோவிலுக்கு போகிற வழியில் அந்த டேர்னிங் திரும்புகிற இடத்துல இந்த Kolapodi இருக்குதுங்க. நான் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேங்க.
காவி பொடியுமே இவங்கக்கிட்ட நல்லாயிருக்கும். கலருமே எல்லாமே டார்க்காக நல்லா எடுப்பாக இருக்குங்க. நீங்களுமே என்னோடய வீடியோவை பார்த்துட்டு அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறதா சொன்னாங்க. ஆனால் வந்து வெயிட் அதிகம் அப்படிங்கிறனால கொரியர் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டங்கம்மா அப்படின்னாங்க. பொடி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னேன். இது வந்து ராஜஸ்தான் மார்பிள் பொடிங்கம்மா, அதனால் நல்லா டார்க்காக இருக்கும் அப்படின்னு தகவலும் நமக்கு சொன்னாங்க. நம்மளோட வீடியோவும் அவங்க மிஸ்ஸஸ் வந்து தவறாமல் பார்க்குறதாகவும் சொன்னாங்க. நமக்கு அன்பளிப்பாக ஒரு சட்டி கொடுத்தாங்க. பொங்கலுக்கு வந்து புது சட்டி, அதே மாதிரி கோலம் விடுற அச்சு நமக்கு கொடுத்தாங்க. தேங்க்யூங்க. எவ்வளோ தூரம் வேண்டான்னு மறுத்து பார்த்தேன், அவங்க கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. இந்த மாதிரி சட்டி எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட நிறைய இருக்குங்க. Balu hardwares னு மோகனூரில் நவலடியான் கோவிலுக்கு போகிற வழியில் அந்த கார்னர்லேயே இருக்குங்க. தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து களைக்கொத்து, மண்வெட்டி, கார்சட்டி, அப்புறம் அரிவாள், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. நான் இங்கே வாங்குகிற காவி பொடியை பற்றியும் சொல்லி ஆகணுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த காவி பொடியும் பாருங்கள். சட்டியும் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்ததாக மோகனூர் போகிறவங்களுக்கு ஒரு துணை கோயில் இருக்குங்க. அதுதான் எங்களுக்கு வந்து ஆரியூர் முத்துசாமி கோவிலுங்க. இப்போ முத்துசாமி கோவிலுக்கு வந்துட்டோம் நாங்கள். அங்கேருந்து 10 நிமிஷத்தில் வந்துடலாம் மோகனூர்லேருந்து. பாருங்கள், அப்படியே வெளியில் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன். இந்த கோயில் இருக்கிற இடமே பார்த்திங்கன்னா அப்படியே தோட்டங்க, தோட்டத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த சூழ்நிலையில் இருக்குங்க. கோயிலில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். நான் கூட நினச்சிக்கிட்டேன் ஒரு நாள் சாப்பாடெலாம் கிளறி இங்கே கொண்டு வந்து வச்சு சாப்பிட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி கோவிலும் நல்லா சுத்தமான பராமரிப்புங்க. இந்த மாதிரி தான் ஆரியூர்லேயும் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பினோங்க. இப்போ பாருங்கள், சுற்றிலும் காட்டுறேன் பாருங்களேன். இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வாங்கினது அப்படின்னு எங்கள் வீட்டில் அவர் சொன்னார். கோவிலுக்கு சேர்ந்த இடம்தான், சுற்றிலும் மரமெல்லாம் வச்சுருக்கிறது அப்படிங்கிறதையும் காட்டினாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மண்டபம் வந்து மோகனூரில் எங்கள் பங்காளி வீடு எல்லாருமா சேர்ந்து கட்டினது தான் இந்த மண்டபம், நம்ம ஊர் பொதுவில் கட்டினது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி தாங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே மணி 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்ல பசிங்க. நானும் ஆஃபீஸ்லேயும் வந்து போகிற அவசரத்தில் எல்லாருக்கும் கொடுக்காம போயிட்டேன். வர வழியிலே வந்து வடை வாங்கிட்டு வந்துட்டோம். பழைய ஜிஹெச்சுக்கு ஏற்ற மாதிரி முத்து டீ கடை தெரியும். எங்கள் வீட்டில் தான் முதல்ல குடியிருந்தாங்க. அவங்க கடையில் வடை சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் எங்களுக்கும் எல்லாருக்கும் வடை வாங்கிட்டு வந்து சக்கரை பொங்கலும் அவங்களுக்கும் எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் எல்லோரும் வீட்டில் சாப்பிட்டோங்க. அங்கேருந்து வர வழியில் கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வந்தேன். இந்த அரளிப்பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் கலராக இருந்துச்சுங்க. இதை பறிச்சுட்டு வந்து வீட்டில் மாலையாகவும் கட்டியாச்சு. கட்டி வச்சோன்னா அந்த அரளிப்பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
நான் வந்து பூ மார்க்கெட் போயிட்டு வந்த அன்றைக்கே வந்து சக்கரை பொங்கலும் செஞ்சு உங்களுக்கு வீடியோ கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி தான் பேசினேன். ஆனால் என்னால் அன்றைக்கி முடியல. அதனால் மறுநாள், அதாவது வைகுண்ட ஏகாதசிங்க இன்றைக்கி தான் நான் வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணினேன். சர்க்கரை பொங்கல் பண்ணி வச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் லெமன் சாதம் இதெல்லாம் பண்ணிவிட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயாச்சு. அதையுமே இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நான் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து Kolapodi அங்கே தான் வாங்குவேன். காவி பொடியும் அந்த கடையில் தான் வாங்குவேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ஏதாவது Mohanur போகிறதுக்கு சந்தர்ப்பப்பட்டால் நீங்கள் அந்த கடையில் வாங்குங்க. நான் உங்களுக்கு அந்த நம்பர் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Kolapodi ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவங்களும் அன்போடு நமக்கு ஒரு சட்டி கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையுமே உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கல் வைக்கும் நேரம், பொங்கல் செய்யும் முறை எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.